யார கண் வைக்கிறான்? இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் நான் பிரியமா இருக்கிறேன் என்று சத்தம் வந்ததும் சாத்தான் தானே அலட்டானா. அவரை விழத்தள்ள வைக்க விழத்தள்ள வைக்க பார்த்தான், முடியல. பணிய வைக்க பார்த்தான். இதான் சாத்தானுடைய தந்திரம். ஒன்று விழத்தள்ள வைக்க பார்ப்பான், முடியலையா ஆஃபர் மேல ஆஃபர் வச்சு பணிய வைக்க பார்ப்பான். அதனாலதான் இதே ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரத்துல எட்டாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது,
தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன்
ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாம் என்று வகை தேடி அப்படி சுத்திட்டே நடப்பானா, சுத்திட்டே நடப்பான்.
கெர்ச்சிக்கிற சிங்கம் போல்.
அவனுடைய நோக்கம், பிசாசின் நோக்கம் ஒன்னே ஒண்ணுதான், எல்லாரையும் நரகத்துக்கு கூட்டிட்டு போகணும். டிக்கெட் எடுக்கண்டா அவனே கூட்டிட்டு போவான். ஆனா திருப்பி விட மாட்டான். நிறைய டூர்லாம் போடுவாங்கல்ல, யூரோப் டூர், ஜெருசலேம் டூர், அதே மாதிரி அவனும் வச்சிருக்கிறான். மீதி எல்லாத்துக்கும் காசு கொடுக்கணும். இங்க ஒண்ணு வேண்டாம், அப்படி பார்த்தாலே தூக்கிட்டு போயிடுவான். ஏன்னா அவன் எவனை விழுங்கலாம் என்று வகை தேடி விழுங்கிறனும். அவனை விழுங்கிறணும்னு அர்த்தம் என்ன அப்படின்னா, இவனுக்கென்று ஒன்றையும் வைக்கக்கூடாது. அந்த வேர் அறுப்புண்டு போக பண்ணுவதே பிசாசின் தந்திரம். அதனாலதான் பைபிள் வார்ன் பண்ணுது, தெளிந்த புத்தி உள்ளவர்களா இருக்கணும். ஏன் தெளிந்த புத்தி உள்ளவர்களா இருக்கணும்? நம்ம மேல இருக்கிற அழைப்பு அப்படிப்பட்ட அழைப்பு, நித்திய மகிமைக்கு, இட்டர்னல் குளோரிக்கு என்னை அழைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால அவன் டார்கெட் பண்றான், கவனம் வைக்கிறான். இந்த பைபிளுக்கும் சாத்தானுக்குள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, பைபிள் வந்து எச்சரிக்கும், சாத்தான் வந்து பயம் காட்டுவான். பைபிள் எச்சரிக்கும். இங்க பாரு, புரியும்படி சொல்லணும்னா என்ன, வார்னிங்க்கும் பயம் காட்டுறதுக்குள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, நீ படிக்கலைன்னா ஃபெயில் ஆயிடுவ. இது என்னது? வார்னிங். பயம் காட்டு. சாத்தா என்ன சொல்லுவானா, நீ என்ன படிச்சாலும் ஃபெயில் தான், நீ என்ன ஜெபம் பண்ணிட்டு என்ன ஜெபம் பண்ணாலும் உன் ஜெபம் கேட்காது. பைபிள் சொல்லும், என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி என்னை கூப்பிட்டாங்கன்னா நான் கேட்பேன். வார்னிங் இருக்கிற இடத்துல ஹோப் இருக்கு, சான்ஸ் இருக்கு. ஆனா சாத்தான் என்ன பண்ணுவான்னா, அவ்வளவுதான், உன் கதை முடிஞ்சு, உன் கதை முடிஞ்சுது.
அதனாலதான் வேதம் சொல்லி தெளிவாரு. எதுல நான் தெளிவா இருக்கணும்? உன் மேல இருக்கிற அழைப்பை பாரு. அவர் சகல கிருபை பொருந்தின தேவன் உன்னை எதுக்கு அழைத்திருக்கிறார் என்றால் நித்திய மகிமைக்கென்று அழைத்திருக்கிறார். ஐயோ, இது படிச்சாலே எனக்கு பயங்கரமா இருக்கு. அதுல வார்னிங் பா. ஆண்டவர் என்ன சொன்னார்? ஆதாமே, எப்படியும் இந்த பழத்தை நீ சாப்பிடுவ, நீ செத்து போ அப்படின்னு சொன்னார். இல்ல, அவர் வார்ன் பண்றார், இது புசிக்கிற நாளில் சாவாய். அப்ப இந்த வார்னிங் எதுக்கு அப்படின்னா, நான் எஸ்கேப் ஆகிறதுக்கு. சாத்தான் வந்து என்ன பண்ணுவான் அப்படின்னா, சாப்பிடு, அவன் விழுங்கலான். இவங்க பழத்தை சாப்பிடறதுக்கு வாயை திறக்கும் போது அவன் இவர்களை சாப்பிட வாயை திறந்தான். இதான் உண்மை. இவங்க பழத்தை ஆண் கடிக்கும் போது அவன் இவங்களை கடிக்க. நம்முடைய விசுவாசம், விசுவாசத்தின் அந்த உன்னத நிலை என்பது சரண்டர் பண்றது. இந்த கொஞ்ச கால பாடுகள்ல கர்த்தர் என்ன பண்றாராம் அதை தான் பார்க்கணும். சத்துரு என்ன பண்றான், துன்பப்படுத்துறான், கஷ்டப்படுத்துறான், ஆ என்னை வேதனைக்குள்ளாக்குறான், இதை பார்க்காத. சகல கிருபை பொருந்தினவர் இந்த நாட்களிலே உன்னை சீர்படுத்துகிறார். ஹல்லேலூயா. சீர்படுத்துறாருன்னா சரியாக்குறாரு. ஹல்லேலூயா. உன்னுடைய ஃபோக்கஸை மாத்து. இப்படி ஃபோக்கஸை மாத்துனதுனால தான் தாவீது சொல்றாரு, நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது. அந்த பக்கம் என்ன பண்றான் அவன்? ஆண்டவரே, அவன் ஏதோ எடுத்துட்டு வந்து என்னெல்லாமோ பண்றான். இந்த பக்கம் அவர் என்ன பண்றார்? அவர் யாரு? சகல கிருபை பொருந்தினவர். அப்போ தேவன் ஒருவனை சீர்படுத்துகிறார்னா அவரில் வெளிப்படுகிற அத்தனை கிரியையுமே கிருபையின் கிரியை. எல்லாரும் சொல்லுங்க, கிருபையின் கிரியை. கிருபையின் கிரியையினால் நான் சீர்படுத்தப்படுகிறேன். கிருபையின் கிரியையினால் நான் ஸ்திரப்படுத்தப்படுகிறேன். கிருபையின் கிரியையினால் நான் பலப்படுத்தப்படுகிறேன். கிருபையின் கிரியையினால் நான் நிலைநிறுத்தப்படுகிறேன். ஹல்லேலூயா. தேவனுடைய கிரியை எப்படிப்பட்ட கிரியை? எல்லாரும் சொல்லுங்க, யார் வாழ்க்கையில கிருபையின் கிரியை? அழைக்கப்பட்டவர்கள். அழைக்கப்பட்டவர்கள் வாழ்க்கையில தேவனுடைய கிரியை எல்லாம். அதனாலதான் கர்த்தர் சொல்றார், மட்டாய் தண்டிப்பேன், மிலாற்றினால் அடிப்பேன். கோல் கோல் கோலை வச்சு கம்பை வச்சு அடிப்பேன். பிரம்பை கையாளாதவன் தன் மகனை பகைக்கிறான். யாராவது பெற்றோர் பிள்ளைங்க தப்பு பண்ணாங்கன்னு சொல்லிட்டு பெரிய வீச்செடுத்து இனி பண்ணுவியாடா அப்படின்னு அடிப்போமா?
கம்பு வச்சிருப்போம். சிலர் கம்பு வச்சிருப்பாங்க, பெரிய கம்பு, அடிக்க மாட்டாங்க, காட்டி காட்டி உள்ள வைப்பாங்க. அவன் வளர்ந்து திருப்பி அடிப்பான் அதை எடுத்து, அது வேற. ஆமா, இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா அன் கிருபையின் கிரியை. எனக்கு அது அதுல வேற ஆப்டான வேர்டு எனக்கு சொல்ல தெரியல. அதனாலதான் சீர்படுத்துற போது சகல கிருபையும் பொருந்திய எல்லா கிருபையும் அவர்கிட்ட இருக்கிறத இந்த கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற நாட்களில தான் ஒரு தேவ பிள்ளை அதிகமா கிருபைய டேஸ்ட் பண்ணுகிறான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற இந்த பாடுகளின் பாதையில நடக்கிற ஒருவன் தான் மற்ற எல்லாரை விடவும் கிருபையை அதிகமாய் டேஸ்ட் பண்ணுகிறான். கிருபையை அதிகமாய் ருசித்து எழுதின ஒரு தேவ மனிதன் தான் தாவீது. கர்த்தர் நல்லவர் என்பதை அவர் கிருபையை சொல்லிட்டே இருப்பார். சவுல் தாவீதை கொல்ல ஏவலாட்களை அனுப்பி விடும்போது அவங்க நெருங்குறாங்கன்னு தெரிஞ்சதும் தாவீது சொல்லுகிறார், தேவன் என்னை கிருபையாய் வந்து சந்திப்பார். அப்போ அந்த கிருபையை தேவன் இந்த நாட்கள் அதிகமாய் வெளிப்படுத்துவது எதற்காக என்றால் சீர்படுத்த, ஸ்திரப்படுத்த. அப்போ எல்லாரையும் பார்க்கிறது போல தேவன் என்னை பார்க்கவில்லை, எல்லாரையும் நடத்துவது போல தேவன் என்னை நடத்தவில்லை, எல்லாருக்கும் செய்வது போல தேவன் எனக்கு செய்யவில்லை. காரணம், என்னை தேவன் அழைத்தது ஆமை கொஞ்ச காலத்துக்கு என்று அல்ல, நித்திய மகிமைக்காக. தேவன் நல்ல கவனிங்க, தேவன் நம்மை அழைத்தது கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்க அல்ல, நித்திய மகிமைக்கு பங்குள்ளவர்களாக. ஆனால் இந்த பாதையின் வழியாய் பிரவேசிக்க வேண்டியது ஏற்புடையதா இருக்கிறது.